இந்த எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு உதவுவது, மேலும் இந்த நோய் வலுவடையாமல் இருப்பது நம்முடைய புதுச்சேரி மட்டுமல்ல இந்தியாவிலே இது குறைவாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம். புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் என்ன நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு இந்திய அளவில் 0.20% இருக்குதுன்னா நம்முடைய புதுச்சேரியில் 01.8. அது உண்மையிலே நமக்கு ஒரு பெருமையாக இருந்தாலும் இன்னும் குறைவாக வேண்டும், குறையணும் அப்படின்றது நம்முடைய எண்ணம். இந்த குறைவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்த கட்டுப்பாடு எப்படி என்பதை நாம் மற்றவர்களுக்கு உணர்த்த வேண்டும். நோய் வராமல் இருப்பதற்கு, நோய் வர காரணம், அதை நோய் வராமல் இருக்கிறதுக்கு என்ன, இதையெல்லாம் நம்முடைய துறையானது மற்றவர்கள் எடுத்து சொல்ல வேண்டும். நோய்க்கு தேவையான மருந்து நம்முடைய துறை மூலமாக சரியான நபர்களுக்கு சரியான நேரத்தில் குறித்த நேரத்தில் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த கூட்டத்தினுடைய நிலையை பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்களுக்கு என்னென்ன வகையில் உதவலாம், அந்த பணி செய்வதை எப்படி நம்ம ஒரு பாதுகாப்பு கொடுக்கலாம், அவங்க எந்த வகையில் உதவலாம் அப்படின்றத அந்த கூட்டம் ஒரு முக்கிய முடிவு எடுக்கப்பட வேண்டிய ஒன்று. நம்முடைய சுகாதாரத்துறையை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரியில் நம்ம எந்த அளவிற்கு மற்ற மாநிலங்களை காட்டிலும் இந்தியாவிலேயே நாம் சிறந்த முறையில் மருத்துவ வசதி மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். எல்லா மக்களுக்கும் தேவையான மருத்துவ வசதி சரியாக கிடைக்கின்றதா, இலவசமாக கிடைக்கின்றதா? அப்படி பார்க்கும்பொழுது நம்முடைய புதுச்சேரியை பொறுத்தவரை இலவசமாக மருத்துவ வசதி மக்களுக்கு கிடைக்கின்றது என்பதை நிச்சயமாக நம்மால் உறுதியாக கூறிக்கொள்ள முடியும். அத்தனை வசதி நம்ம இங்கே செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த HIV நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பெரும்பாலும் சின்ன வயசுல 15, 19 இது மாதிரி 49 இந்த வயசுல உள்ளவங்களுக்கு இருக்குது. அது வலுவடையாமல் இருப்பதற்கும் மற்றும் பரவாமல் இருப்பதற்கும் இது ஒரு அதாவது ஒரு ஆலோசனை, எப்படிப்பட்ட நடவடிக்கை இருந்தால் நம்ம அவங்களுக்கு இந்த தடுப்பு நடவடிக்கை இல்லாமல் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு, இதையெல்லாம் எடுத்துரைக்கின்ற ஒரு பொறுப்பு நம்முடைய துறைக்கு இருக்கின்றது. அது சரியாக மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றதுதான் என்னுடைய ஒரு எண்ணம். இங்கே குறிப்பிட்ட மாதிரி இங்கே எடுக்கின்ற முடிவுகள் அவர்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும் என்பதை கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்ற மாதிரி 4 எஜெண்டா இன்றைக்கு எடுத்துக்கொள்கின்றோம். முதல் எஜெண்டா, HIV நோய் தொற்றுடன் வாழ்பவர்கள் மற்றும் HIV தொற்றுடன் உள்ள குழந்தைகள் மாதந்தோறும் அரிசி மற்றும் தானியங்கள் அடங்கிய சத்துணவு பாக்கெட் வழங்குதல். இதற்கு நமது முதலமைச்சர் ஒப்புதல் அளித்துள்ளார்.
இது வந்து ஒரு ஒரு பேக்கேஜுக்கும் 1250 ரூபா ஆகுது. இதில் அனைத்து ஹெச்ஐவி பேஷண்ட்டுக்கும் இது கொடுக்கப்படும். அடுத்த எஜெண்டா, எய்ட்ஸ் நோயால் இறந்தவர்களுக்கு ஈமச்சடங்கு செய்ய உதவித்தொகை வழங்குதல். இது வந்து ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் 3,75,000 ரூபாய், 15,000 இன்ட்டு 25 நம்பர்ஸ் இது கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு ஆண்டுக்கு மொத்தமாக இது 3,75,000 ரூபாய்க்கு முதலமைச்சர் ஒப்புதல் அளித்துள்ளார். எஜெண்டா 3, எய்ட்ஸ் தொற்றுள்ள பெற்றோர்களின் குழந்தைகளுக்கு பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பு செலவிற்கு உதவித்தொகை வழங்குதல். இதற்கு ஒரு 5,000த்திலிருந்து 20,000 வரைக்கும் 60 நபர்களுக்கு மொத்தம் 16,50,000 ரூபாய் வழங்க முதலமைச்சர் ஒத்துழைத்துள்ளார். எஜெண்டா 4, புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்க பணியாளர்கள் மற்றும் சுகாதாரத்துறை பணிபுரியும் நிரந்தர ஊழியர்களுக்கு அளித்து வரும் நோயாளி பராமரிப்பு படி பேஷண்ட் கேர் அலவன்ஸ் வழங்குதல். இதற்கு நமது மாண்புமிகு முதலமைச்சர் அனுமதி அளித்துள்ளார்கள். மொத்தமாக 80 பேருக்கு 4,100 ரூபா என்ற விகிதத்தின்படி வருடத்துக்கு 39,36,000 ரூபாய் வழங்க ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்.